Aanmeega Kalvi channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சினால் இந்த மூணு ராசியினருக்கு ராஜயோகம் உண்டுங்க. அந்த மூணு ராசி யாருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதத்தில் நடைபெற இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சினால் மூணு ராசியினருக்கு ராஜயோகங்கள் உண்டாக போகுது. எந்தெந்த ராசியினர் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போகிறாங்க அப்படிங்கிறத குறித்து தான் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாங்க. மொதல் வந்து பார்த்திங்கன்னா துலாம். துலாம் ராசிக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்க போகுது. ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கு போய் உங்கள் ராசி லக்னத்தில் குரு அமர்றாரு. குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட்டு இருக்கும். பெண்ணால் பிரச்சனைகளை சந்தித்திருப்பீர்கள். பாக்கியஸ்தானத்தில் இருக்கும் குருவால் அங்கீகாரம், விருது, புகழ் போன்றவை உங்களை வந்து சேரும். நீதிபதியின் துணை கிடைக்கும். பெரியோர் ஆசீர்வாதத்தினால வீட்டில் திருமணம், காது குத்துதல், படிப்பில் முன்னேற்றம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. நூறு சதவீத பலன்களை பெற போகிறாங்க. துலாம் ராசிக்காரவங்க ஒவ்வொரு இரண்டு ஆண்டுக்கும் ஒரு மாற்றத்தை காண்பாங்க. குருவோட பார்வை ராசி லக்னத்தில் விழுறதுனால உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. எந்த இடத்துக்கு நீங்கள் போனாலும் மாலை மரியாதை தேடி வருங்க. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளோட ஆதரவையும் பெறுவீங்க. அதன் மூலம் ஆதாயத்தையும் பார்ப்பீங்க. பிரச்சனைகள் அனைத்தும் உங்களை விட்டு விலகும். பணம், மகிழ்ச்சி, தெய்வ அனுகிரகம் கிடைக்கும். தானம் மிகவும் அதிக அளவில் செய்வீங்க. பூஜை புனஸ்காரங்கள், கிரக பிரவேசம், ஆன்மீகம் தொடர்பான பயணங்களை மேற்கொள்வீங்க. வரும் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதன் மூலம் அபரிமிதமான பலன்களையும் பெறுவீங்க. சகல ஐஸ்வர்யங்கள் கொட்டுங்க. தான தர்மம் செய்வது நல்ல பலன்களை தருங்க. அம்மா அப்பாவுக்கு பாத பூஜைகள் செய்வது, நகை வாங்கி கொடுப்பது, வஸ்திர தானம் செய்வது, குலதெய்வ வழிபாடு, அபிஷேக ஆராதனைகள் அனைத்து பலன்களையும் அள்ளி கொடுக்குங்க. விருச்சிக ராசிக்காரவங்க, விருச்சிக ராசியினர் கோபம், அன்பு இரண்டுமே நிறைஞ்சவங்க. ஏழாம் இடத்துல குரு அமர்ந்திருந்த கடந்த ஓராண்டாக பல நன்மைகளை கொடுத்திருப்பாரு. குடும்பத்தில் பெண்கள்னால நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கும். சிலருக்கு திருமணம் நடைபெற்றிருக்கும். வாழ்க்கை துணைக்கு அதிர்ஷ்டம் உண்டாயிருக்கும். தற்போது குரு அஷ்டமத்தில் அமர போகிறாரு. இதில் பெரிய விடுதலை என்ன அப்படின்னா, ஐந்தாம் இடத்துல சனி போவதனால அதிர்ஷ்டம் உண்டாகுங்க.
எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை அனுபவிப்பவங்களாக விருச்சிக ராசிக்காரவங்க இருப்பாங்க. எதிர்பாராத சொத்துக்கள், உயில்கள், அதிர்ஷ்டம் போன்ற அனைத்துமே ஒரு வருடத்திற்கு கிடைக்கும். நிலம், வீடு வாங்குவதற்கான யோகம் இருக்கும். அக்கம் பக்கத்தினர், வீட்டாரோட நட்பு, இளைய சகோதரர்களின் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள், பயணம் தொடர்பான ஆவணங்கள் போன்றவற்றால் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும். இது போன்று சிறு சிறு பிரச்சனைகள்னால அவதிப்படுவீங்க. எதிர்பாராத குழந்தை பாக்கியம் உண்டாகும். அந்த குழந்தை பிறந்தவுடன் உங்களோட வாழ்க்கையில் அதிர்ஷ்டமான யோகங்களை பெறுவீங்க. அமானுஷ்ய சக்திகளை இயல்பாகவே அறிந்திருப்பவர்களாக இருப்பாங்க. குழந்தைகிட்ட நட்பாக இருப்பது நல்லது. புதிய விஷயங்களை கண்டுபிடிப்பீங்க. அடிவயிறு, சிறுகுடல், பெருங்குடல் சார்ந்த பிரச்சனைகள் உண்டாகும். வண்டி வாகனங்களை மாற்றுவீங்க. எதிர்பாராத பணவரவுகள் உங்களுக்கு ஏற்படுங்க. குரு பார்வையினால குடும்பத்தில் மகிழ்ச்சி காண்பீங்க. இனிமேல் நிம்மதியான தூக்கத்தை பெறுவீங்க. வெளியூரில் இருப்பவங்களுக்கு இனி மன நிம்மதி கிடைக்கும். குடும்பத்தில் அந்யோன்யம் இருக்கும். பல் பிரச்சனை சரியாகும். படிப்பு வராத குழந்தைகள் இனி நன்றாக படிப்பார்கள். ஆசிரியர்கள், வங்கி பணியாளர்கள், இரவு நேர பயணம் மேற்கொள்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். நிதி சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டாகும். தேவையில்லாத கேள்விகளை துணையிடம் தவிர்ப்பது நல்லது. இடமாற்றம், காசு, பணம், தொழிலுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. மர்ம உறுப்புகள் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும். அஷ்டமஸ்தானத்தில் குரு புதன் வீட்டில் இருப்பதால் சித்தர்களுடைய இடங்களுக்கு வியாழக்கிழமை செல்வது பெரிய மாற்றத்தை கொடுக்கும். வஸ்திர தானம், குழந்தைகளுக்கு தேன் வாங்கி கொடுப்பது நல்லது. விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு வாழ்க்கை மாற வேண்டும் என்றால் நாமக்கல் நரசிம்மரை வழிபடுவது நல்ல பலன்களை தருங்க. தாயாருக்கு புடவை சாற்றுவது நல்லதுங்க. அடுத்ததா தனுசு ராசிக்காரவங்க. தனுசு வாழ்க்கையில் மிக முக்கியமான இடத்துல இருக்கீங்க. குரு பார்வை வருவதனால எதிர்பாராத முன்னேற்றங்கள் நடக்கும். சமுதாயத்தில் முன்னுரிமை கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீங்க. லக்னத்திற்கு ராசிக்கு குரு பார்வை கிடைப்பதால் பொறுமை வரும். புத்தி கூர்மை அதிகரிக்கும். திடீர் யோகத்தினால வெளியூர் போகும் யோகம் கிடைக்கும். திருமண யோகம் உண்டாகும். வாழ்க்கையின் லட்சியங்களை நோக்கி இனி ஓட ஆரம்பிப்பீங்க. லாபஸ்தானத்தில் குரு பார்ப்பதனால பெண் மூத்தவர்கள், நண்பர்கள் மூலமாக அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். ப்ரொமோஷன் கிடைக்கும். மூன்றாம் இடத்துக்கு குரு வருவதனால நல்ல பெயர் கிடைக்கும். எண்ணங்கள் அனைத்தும் மாறும். எதையும் சரியாக இனி பார்ப்பீர்கள். குரு பார்வையால் வீட்டில் அனைத்து நல்ல காரியங்களும் நடக்கும். மூணு தலைமுறைக்கு உங்களுக்கு இந்த நன்மை நிலைத்து நிற்கும். தெய்வ அனுகிரகம் கிடைக்கும். வாழ்க்கை துணையின் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபடுவது நல்லது.
துர்க்கைக்கு எலுமிச்சையை கோர்த்து மாலையிடுவது நல்லது. உங்களுக்கு நல்ல நேரம் இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.